November 27. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனின் பொருட்டு சேவை செய்தல். இன்றைய வேத வாசிப்பு எண்ணாகமம் 3ஆம் அதிகாரம் 5 முதல் 9 வரையுள்ள வசனங்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ லேவி கோத்திரத்தாரை சேர்த்து அவர்கள் ஆசாரியனாகிய ஆரோனுக்கு பணிவிடை செய்யும்படி அவர்களை நிறுத்து. அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அவனுடைய காவலையும் எல்லா சபையின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடை வேலைகளை செய்யக்கடவர்கள். அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் தட்டுமுட்டு முதலானவைகளையும் இஸ்ரவேல் புத்திரரின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடைகளைச் செய்யக்கடவர்கள். ஆகையால் லேவியரை ஆரோனிடத்திலும் அவன் குமாரரிடத்திலும் ஒப்புக் கொடுப்பாயாக. இஸ்ரவேல் புத்திரரில் இவர்கள் முற்றிலும் அவனுக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பு வசனம்: அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் தட்டுமுட்டு முதலானவைகளையும் இஸ்ரவேல் புத்திரரின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடைகளைச் செய்யக்கடவர்கள். எண்ணாகமம் 3:8. இங்கிலாந்தின் ராணி எலிசபெத் செப்டம்பர் 2022 இறந்தபோது அவரது இறுதி ஊர்வலத்தில் அணிவகுத்துச் செல்ல ஆயிரக்கணக்கான வீரர்கள் நிறுத்தப்பட்டனர். அவர்கள் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட தியாகமான சேவை மக்களால் பார்க்கப்படாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அதை பெரிய கௌரவமாக கருதினர். இங்கிலாந்து மகாராணியின் மாட்சிமைக்காக எங்கள் கடைசி கடமையை செய்ய இது ஒரு வாய்ப்பு என்று ஒரு இராணுவ வீரர் கூறினார். அவரை பொறுத்தவரை அவர் என்ன செய்தார் என்பது அல்ல, ஆனால் அவர் அதை யாருக்காக செய்கிறார் என்பது ஒரு முக்கியமான வேலையாக மாறியது. ஆசரிப்பு கூடார வாசஸ்தலத்தின் அலங்கார பொருட்களை கவனித்துக் கொள்ள நியமிக்கப்பட்ட லேவியர்களும் இதே நோக்கத்தை கொண்டிருந்தனர். ஆசாரியர்களைப் போலல்லாமல் கெர்சோனியர்கள், கோகாத்தியர்கள் மற்றும் மெராரியர்களுக்கு சாதாரணமான வேலைகள் ஒதுக்கப்பட்டன. பெட்டி, மேஜை, குத்துவிளக்கு, பீடங்கள், ஆராதனைக்கேற்ற பரிசுத்த ஸ்தலத்தின் பணிமுட்டுகள், தொங்கு திரை ஆகிய அதனுடைய எல்லா வேலைகளுக்கும் நியமிக்கப்பட்டனர். அவர்கள் இந்த ஆசரிப்பு கூடார வேலைக்காக தேவனால் நியமிக்கப்பட்டனர். அவர்களின் சந்ததியார் அதை தொடர்ந்து செய்ய கட்டளையிடப்பட்டனர்.
என்ன ஒரு ஊக்கமளிக்கும் சிந்தனை! இன்று நம்மில் பலர் வேலையில், வீட்டில் அல்லது தேவாலயத்தில் என்ன செய்கிறோம் என்பது படித்து வாங்கின பட்டங்களையும் சம்பாதிக்கும் சம்பளத்தையும் மதிக்கும் உலகிற்கு அற்பமானதாக தோன்றலாம். ஆனால் தேவன் வேறு விதமாக பார்க்கிறார். நாம் அவர் பொருட்டு ஊழியம் செய்து அவருடைய நாம மகிமைக்காக பிரயாசப்படுவோமாகில் நம்முடைய பணியானது முக்கியமான ஒன்றாய் மாறுகிறது என்பதில் ஐயமில்லை. நீங்கள் தேவனுக்காகவே சேவை செய்கிறீர்கள் என்பது உங்கள் வேலை முறையை எவ்விதம் மாற்றக்கூடும்? அவர் நிமித்தம் நீங்கள் அதை எப்படி பெருமையுடனும் மேன்மையுடனும் செய்ய முடியும்? அன்பான தகப்பனே, உமக்கு சேவை செய்ய எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியதற்காய் உமக்கு நன்றி. உமக்காக உழைக்க நீர் எனக்கு கொடுத்த திறமைகள் மற்றும் பலத்துடன் உண்மையாக இருக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.